ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 25 ஜூன் 2024 இன்று செவ்வாய். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1. மனநிலை சரியில்லாதவன். ஒருத்தனுக்கு மனநிலை சரியில்லையாம்பா, அவன் எப்படி சொல்லுவாங்க? பைத்தியம் அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. இங்கே 4 எழுத்துல சொல்லணும். பித்தன் சொல்லலாமா? பித்தன், பித்தன் போட்டுடலாம். 1 மேலிருந்து கீழ் பீல ஆரம்பிக்குது. இதுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட உன்னை. இது திருவிளையாடலில் வர கதை. பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்டார் சிவபெருமான். இந்த கதை எல்லாருக்கும் தெரியும். 6 வலமிருந்த இடம் டூல முடியுது. பால் காய்ச்சும் போது படிவது. பால் காய்ச்சும் போது படிவது டூல முடிகிறது ஏடு, பாலேடு. சரி, 4 கீழ் இருந்து மேல் தால முடியுது. பெற்றோருக்கு டேஸ் பூஜை செய்தான். பெற்றோருக்கு பாத பூஜை செய்தான். பெற்றோர் ஆசிரியருக்கெல்லாம் பாத பூஜை பண்ணுவாங்க. பாத பூஜை. பால் ஆரம்பிக்குது. 4 இடமிருந்து வலம் என்னன்னு பார்க்கலாம். பள்ளியில் படிப்பது. பள்ளியில் படிக்கிறது பாடம், கல்வி, பாடம் போட்டுடலாம் இங்கே, அதான் சரியாக இருக்கும். டன் அப்படின்னு இருக்குது. அந்த டன் என்னன்னு பார்க்கலாம். சிஷ்யன் என்றும் சொல்லலாம். சிஷ்யன் அப்படின்னு சொல்லலாம்ப்பா. 7 இடம் இருந்து வலம். அவர் வந்து சீடன் கூட சொல்லலாம். இங்கே எல்லாம் சுலபமாக இருக்குதே. இது வரைக்கும் 1ஆம் கிளாஸ் லெவலில் இருக்குது. இனிமேல் 2ஆம் கிளாஸ் போதான்னு பார்க்கலாம். 2 இடமிருந்து வலம். சிவிகை தூய தமிழின் சொல். ஓகே, சிவிகை வந்து இது கொஞ்சம் பழைய காலத்து கதைகள்லாம் படிச்சிங்கன்னா நிறைய வந்திருக்கும். சிவிகையில் இளவரசி சென்றாள் அப்படின்லாம். சிவிகைன்னா வந்து பல்லாக்கு. இது ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க. பல்லாக்கு, பல்லக்குன்னு கூட சொல்லுவாங்க. சரி, 5 கீழிருந்து மேல் இல்ல முடியுது. எகிப்தின் நீளமான நதி. எகிப்தின் நீளமான நதி நைல் தான். நைல் நதி மட்டும் இல்லைன்னா வந்து அது சஹாரா பாலைவனத்தோட ஒரு பகுதியாக இருக்கும். எகிப்து முழுக்க முழுக்க வந்து பாலைவனமாக இருக்கும். இது ஓடுறதுனால தான் ஓரளவுக்கு அதில் விவசாயம்லாம் பண்ண முடியுது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். நைல் நதி. 11 கீழிருந்து மேல் என்னென்னு பார்க்கலாம். 11 இல்லை கீழிருந்து மேல். 3 மேலிருந்து கீழ் கூல ஆரம்பிக்குது. கும்பிட போன தெய்வம் டேஸ் வந்ததம்மா. ஐயா, இது என்ன திருப்பாச்சி படத்தில் வர குத்து சாங்கெல்லாம் இன்றைக்கி இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததம்மா. இது விஜய் ஆடுவார் இந்த பாட்டுக்கு. சரி, 8 இடமிருந்து வலம் இக்கில் முடியுது. 4 வேதங்களில் முதன்மையானது ரிக்வேதம் தான்.
8 மேலிருந்து கீழ் இல்லை, 9 தான் இருக்குது. 10 கீழிருந்து மேல் ரீல முடியுது. கோடு, கோடுக்கு இன்னொரு வார்த்தை ரீல முடிகிறது வரி. இங்கே கேவ அப்படின்ட்டு இருக்காங்க. அது என்ன கேவ அப்படின்னு பார்க்கலாம். 11 வலம் இருந்த இடம் இழிவு. இழிவு வந்து கேவலம் போட்டுடலாம். ஓகே, இது 2ஆம் கிளாஸ் லெவலில் வந்திருக்குது. இனிமேல் 3ஆம் கிளாஸுக்கு போகிறாங்களான்னு பார்க்கலாம். ப்ரொமோஷன் வாங்கிட்டு. 20 கீழே இருந்து மேல் இம்ல முடியுது. திமிர். ஓகே, இது திமிருக்கு இன்னொரு வார்த்தை. இது 3ஆம் கிளாஸ் லெவல் தாங்க. திமிருக்கு என்ன சொல்லலாம்? கர்வம், ஆணவம், தலைக்கணம், தலைக்கணையும், அகங்காரம், அகஇங்காரையும். ஓகே, தலைக்கணம் போடலாம், அகங்காரம் போடலாம். சரி, என்ன வருதுன்னு பார்க்கலாம். தலையா அகவா லையா காவான்னு பார்க்கலாம். 18 வந்து 18 வலம் இருந்த இடம். மீன் காய்ந்தால் டேஸ். மீன் காய்ஞ்சா கருவாடு, கருவாடு. ஸோ க வந்துருச்சு, இம் வந்துருச்சு. 20 கீழே இருந்து மேல் திமிரு. திமிருக்கு வந்து அகங்காரம் தான். அகந்தை, அகங்காரம். திமிருக்கு மட்டும் எத்தனை வார்த்தை தமிழில் வச்சுருக்காங்க பாருங்கள். சரி, அப்படியே இது 14 பார்த்துடலாமா? கால முடியுது. வலம் இருந்த இடம். சர்க்கரை வேறொரு சொல். சர்க்கரை வந்து அஸ்கா. இதை பற்றி முன்னாடி நம்ம பேசியிருக்கோம். இதே இது கேட்டிருக்காங்க. அஸ்கானா வெள்ளை சர்க்கரை. வெள்ளைக்காரங்காலத்தில் அவனுக்கு வெள்ளை நிறத்து மேலே ஒரு மோகம். அதனால் சர்க்கரையை வந்து என்ன பண்ணான்னா வெள்ளை நிறத்துக்கு மாற்றுறதுக்கு ஒரு சல்ஃபேட்லாம் வச்சு ஒரு ப்ராசஸ் பண்ணான். அது வந்து முதல் முதல்ல ஆரம்பித்த இடம் வந்து அஸ்கா. இது வந்து ஒடிசா மாநிலத்தில் இருந்தது. ஸோ அந்த இடத்துல ஆரம்பித்ததுனால அஸ்கா சர்க்கரை அப்படின்னு பேர் வந்தது. சரி, 14 மேலிருந்து கீழ். அந்த அஸ்காக்கு அப்புறம் இது என்ன புஸ்கான்னு பார்க்கலாம். 14 மேலிருந்து கீழ் டேஸ் குறை அறிவு ஆபத்தானது. அரைகுறை அறிவு ஆபத்தானது. சரி, சில பேருக்கு அரைகுறையாக இருக்கும், ஆனால் தெரிஞ்ச மாதிரியே ஒரு கெத்து காட்டிகிட்டே இருப்பாங்க, எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே. அது ரொம்ப ஆபத்தானது. 16 வலம் இருந்த இடம் ரயில முடியுது. கண் பார்வையை மறைப்பது கண்ணில் தோன்றும் இது. கண்ணில் தோன்றும் கண்புரை தான். 23 கீழ் இருந்து மேல் பூல முடியுது. எல்லை. எல்லைக்கு வந்து என்ன சொல்லலாம்? வரம்பு. எல்லை மீறி பேசாதே, வரம்பு மீறி பேசாதே அப்படின்வாங்களே. சரி, 23 வலம் இருந்த இடம் வேலை ஆரம்பிக்குது. இது டேஸ் ஆனால் வராது. வரும் ஆனால் வராது.
வரும். இன்னும் நிறைய பாட்டோட இதை கொடுத்துருக்காங்க வார்த்தைகளாக. இது வரும் ஆனால் வரும் ஆனால் வராது, அந்த காமெடி வச்சு ஒரு பாட்டு கூட வந்துருச்சு. அதே மாதிரி கும்பிட போன தெய்வம் பாட்டு வந்துருச்சு. சரி, இது வந்து 5ஆம் கிளாஸ் லெவலில் கொடுத்துருக்காங்கப்பா. 3ஆம் கிளாஸ்னால் இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக 5th standard, first second fifth போயிட்டாங்க. அடுத்த 6th 7thலாம் போகிறாங்களா பார்க்கலாம். அந்த அளவுக்கு டஃப்பாக கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கலாம். 17 மேலே இருந்து கீழ் வாழ ஆரம்பிக்குது. டேஸ் ஏ வெல்லும், வாய்மை ஏ வெல்லும். இது 1ஆம் கிளாஸ்லேயே தெரியுமே, வாய்மை. சரி, இங்கே 22 பார்க்கலாம். 22 மூத்த சகோதரன். மூத்த சகோதரன்னா அண்ணன். இங்கே மை வருது, தமையன். ஓகே, இது ஓரளவுக்கு 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் லெவலுக்கு வந்துட்டாங்கப்பா. 19 மேலிருந்து கீழ் என்ன? தெரியாமல் செய்த தவறுக்கு டேஸ் நிப்பு உண்டு, இனிப்பு உண்டு. இனிப்பு இல்லை, மன்னிப்பு உண்டு. தெரியாமல் செய்த தவறுக்கு. 19 வலம் இருந்த இடம் மேலே ஆரம்பிக்குது. துறவிகளின் இருப்பிடம். துறவிகள் இருக்கிற இடம் வந்து இப்போலாம் துறவிகள் இருக்கிறது கைலாசா வைகுண்டான்னு ஏதாவது ஒரு தீவில் ஒரு 10-15 சீடர்கள், ஒரு பொண்ணுங்க கூட, மோஸ்ட்லி பெண் சீடர்கள் கூட வந்து செட்டில் ஆகி நிம்மதியாக அவங்க யாருக்கும் தொல்லை பண்ணாமல் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. நியாயமாக பார்த்தா அது என்னென்னு போடணும், தீவுன்னு தான் போடணும். துறவிகள் இருப்பிடம். இப்போ மேலே போட்டிருக்கிறதுனால மடம் அப்படின்னு போட்டுக்கலாம். அதான் எதிர்பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன் இங்கே கேள்விக்கு பதிலாக. 21 கீழே இருந்து மேல் இம் இருக்குது. குழம்பில் பருப்பு சேர்த்தால் அது கரெக்டு. பருப்பு சேர்த்தா அது வந்து சாம்பார். சேர்க்காம விட்டாங்கன்னா அது ரசம். சாம்பார்லேயே மேலாவே அப்படியே மேலாக்க எடுத்தாங்கன்னா அது ரசம். கொஞ்சம் நடுவில் விட்டு எடுத்தாங்கன்னா அது வந்து காரக்குழம்பு. அடியில் வச்சு எடுத்தாங்கன்னா சாம்பார் பருப்போடு வரும். ஒரே குழம்புக்கு 3 பேர் வச்சுருக்காங்கப்பா நிறைய வீட்டில் சாம்பார். 15 வலம் இருந்த இடம் எரில முடியுது. துன்பம். துன்பத்திற்கு வந்து என்ன போடலாம்? எரில முடிகிறது. இடர், துயர். இது இடரா துயரா ஈயா துவான்னு பார்த்துடலாம். 15 வந்து 15 கீழே இருந்து மேலே இருக்குதா? இருக்காது. ஏன்னா 9 மேலே இருந்து கீழே தான் கொடுத்துருக்குறாங்க. இங்கே இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். நாணல் டேஸ் கொடுக்கும் தன்மை ஒன்றுது, தன்மை கொண்டது. நாணல் வளைந்து கொடுக்கும் தன்மை கொண்டது. வளைந்து போட்டுடலாம். வளைந்து. அப்போ தூ இருன்னு இருக்குது. அந்த 15 வலம் இருந்த இடம் துன்பம் வந்து துயர். சரி, அப்படி இது முடிச்சிடலாமா? 12 இடம் இருந்து வலம் லைல முடியுது. நிலம் மற்றும் நீரில் வாழும் உயிரினம். தண்ணியிலையும் இருக்குமா? தண்ணியிலையும் இருக்குமா? நிலத்துலையும் இருக்குமா? தரையில் இருக்கும், தண்ணியிலையும் இருக்கும். அது தவளை. குடிகாரங்களும் அப்படி தான் இருக்காங்க. தண்ணியிலையும் இருப்பான், தரையிலையும் இருப்பான்.
தண்ணியில் இருக்கும்போது தரையில் இருக்க மாட்டார், அப்படியே தடுமாறிட்டு போவார். தண்ணியில் இல்லாத போது தரையில் இருப்பார். 13 வலம் இருந்த இடம் இந்தில் முடியுது. உதிர்ந்த லட்டு சரியாக இல்லை. லட்டையே உதிர்ந்தாச்சுன்னா சரியாக இருக்காது, அதையும் சரியாக போடலையாம்பா, மாற்றி போட்டிருக்காங்க. உதிர்ந்த லட்டு பூந்தி, பூந்தியவும் பிச்சு போட்டாங்க. லட்டை பிச்சு போட்டு பூந்தியாக்கி பூந்தியமும் பிச்சு பூ இந்து தி இந்து தீயை களைச்சி போட்டு இந்த வார்த்தையை கொடுத்துருக்குறாங்க. 13 கீழே இருந்து மேல் பூன்னு ஆரம்பிக்குது. எறும்பு, கரப்பான் போன்ற உயிரினங்களின் பொது பெயர். ஓகே, எறும்பு, கரப்பான்பூச்சி அதுக்கெல்லாம் பொது பெயர், காரண பெயர், எல்லா பேரும் வச்சிங்கன்னா கூட அது வந்து பூச்சி தான், பூச்சி. அவ்வளோதான். எல்லா கடங்களையும் நிரப்பியாச்சு. காட்டுப்பூச்சி கூட போட்டாச்சு. சரி, நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். அப்புறம் நேற்று கேட்ட கேள்விகளுக்கான விடைகளை இங்கே கொடுத்துருக்குறாங்க, அதையும் க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் ஒரு வாட்டி விடைகளை சரி பார்த்துக்கலாம். அப்புறம் கடந்த ஞாயிறன்று கேட்டிருந்த வாரமலர் பரிசு குறுக்கெழுத்து போட்டி, அப்புறம் தினத்தந்தி தேவதையில் இருந்த பரிசு போட்டிகள், இதற்கான விடைகளை வேறு வேறு வீடியோக்களில் கொடுத்துருக்குறேன். சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த வீடியோக்களையும் பார்க்கலாம். பார்த்துட்டு உங்கள் பரிசுக்காக உங்களோட விடைகளை அனுப்பி வைங்க. அப்படியே உங்கள் கமெண்ட்ஸுங்களையும் மறக்காமல் போட்டுருங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பை பை.